கேரக்டர்ஸ்: அப்பா, மகன் பெயர் அன்பு. அப்பா, இது என்ன மரம் இவ்வளவு பெரிதாக இருக்கிறது? இதுவா அன்பு, இதுதான் பனை மரம். நம் தமிழ்நாட்டின் மாநில மரம். அப்படியா அப்பா, சரிதான். இதனால் என்ன பயன்? சொல்கிறேன் கேள் அன்பு. பனைமரம் நிலத்தடி நீர் மட்டத்தை குறையாமல் சேமித்து வைத்து கொள்ளும். பனை ஓலையிலிருந்து பாய், கூடை, கூரைகள் போட உதவுகிறது. அது மட்டுமா, நுங்கு, பதநீர், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனம்பழம் ஆகிய அனைத்தும் கிடைக்கின்றது.
அப்படியாப்பா?
ஆமாம் அன்பு, அது மட்டும் அல்ல, பனைமரம் இறந்தாலும் பயன் தரும். என்ன சொல்கிறீங்கப்பா? இறந்த பிறகு எப்படி பயன் தரும்? பனைமரத்தின் தண்டு இறந்த பின்னும் உலக்கை மற்றும் மர வேலை பொருட்கள் செய்ய உதவுகிறது. இன்று நான் பனைமரத்தை பற்றி நன்கு அறிந்து கொண்டேன். பனை மரத்தின் சிறப்புகள். பனைமரம் வளர்வதற்கு பல ஆண்டுகள் ஆகும். அதில் ஆண் பனை, பெண் பனை என இரண்டு வகைப்படும். நுங்கு. பெண் பனையில்தான் நுங்கு வரும். அந்த நுங்கில்தான் பதநீர், பசியை தீர்க்கும் பனம்பழம், பனங்கிழங்கு கிடைக்கின்றது. ஓலை. பனை ஓலையில் இருந்து பாய், கூடை, கிளுகிளுப்பு, விசிறி, ஓலைச்சுவடி மற்றும் பல கைவினைப் பொருட்களை செய்ய உதவுகிறது. அந்த காலத்தில் பனை ஓலையில்தான் பல நூல்களை எழுதுவார்கள். தண்டு. பனை மரத்தின் தண்டு வீடு கட்டவும் உதவுகிறது. உலக்கை மற்றும் மர வேலை பொருட்கள் செய்யவும் உதவுகிறது. இறுதியாக வேர். பனை மரத்தின் வேர் நிலத்தடி நீர்மட்டத்தை சேமித்து வைத்து கொள்ளும். இத்தகைய குணம் கொண்ட பனைமரத்தில் பல வகையான பனைமரம் இருக்கின்றது. உங்களுக்கு நான் பனைமரத்தை பற்றி பாட்டாகவே பாடுகிறேன், கேளுங்கள். பனைமரமே பனைமரமே ஏன் வளர்ந்தாய் இத்தூரம்? குடிக்க பதநீரானேன், கொண்டு விற்க நுங்கானேன், அழுகும் பிள்ளைகளுக்கு கிளுகிளுப்பாய் நானானேன், கன்று கட்ட தும்புமாவேன், தூரத்து மக்களுக்கு தூதோலை நானாவேன். இத்தகைய சிறப்புடைய பனைமரம்தான் நம் மாநில மரம்.